வாவ், எங்கள் நண்பர்களின் கேக்குகள் எவ்வளவு சூப்பரானவை. மோனிகாவின் கேக் எப்படி பெரியதாக இருக்கிறது என்பதை பாருங்கள். ஆம், எனது கேக் மிகவும் சூப்பராக இருக்கிறது. ஓ, இந்த சிறியவர் யார்? பாவம் ஜாக். இன்று யாருக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்று பாருங்கள்.
ஏய், என்னை பரியாசம் செய்யாதே. இதை எடுத்துக்கொள்.
நீ நீ என்ன செய்தாய் சார்? சரி, என் பதிலை விரைவாகவே பெற்றுக்கொண்டேன். என்னை விட்டுவிடு.
இல்ல, அது என் கேக்.
கைஸ், நிறுத்துங்க. நீங்க எல்லாம் குழந்தை மாதிரி நடந்து வாங்க. ஓ, பாருங்கள், கேக்குக்கு உள்ள ஏதோ இருக்கு. அது ஒரு பட்டன். அதை அழுத்தினால் என்ன நடக்கும் என்று தெரியவில்லை. ஹே, அந்த சத்தம் என்ன? என்ன நடக்குது?
வாவ், ஓ my cash, நாம் எங்கே இருக்கிறோம்?
எங்கள் புதிய டி ஷர்ட்டுகளை பார்க்க. ஜாக், என்ன சின்ன ஃபாண்டா? ஏ, இதனால் என்ன செய்ய போகிறேன்? இது என்னுடைய விரலின் அளவில் உள்ளது. வாவ், எனக்கு இந்த பெரிய ஃபேண்டா கிடைத்தது. ஹூரே!
நான் என்ன வாங்கினேன் பாருங்கள். வூஹூ, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்.
வாவ், சாக் மிகவும் அதிர்ஷ்டசாலி. சரி, நீங்க என்ன தெரிஞ்சிருக்கீங்க? நான் இதை ரசிக்க போறேன். என் ஃபேண்டாவை கவனிக்கிறேன். அடடா, அதிலிருந்து ஜெல்லி வந்தது. அது ருசிக்க காத்திருக்க முடியவில்லை. என்ன ஒரு அனுபவம்! ஓ, நான் தவறுதலாக பாட்டிலே விழுங்கிவிட்டேன் என்று நினைக்கிறேன்.
அருமை மோனிகா, நீ எல்லாம் குடித்து விட்டாய் போல் தோன்றுகிறது.
அப்போ இது எனக்கும் கிடைக்கும். எனக்கு ஃபேண்டா ரொம்ப பிடிக்கும். ஓ, இது ரொம்ப சுவையாக இருக்கிறது. சாப்பிட வேண்டும். ஓ, பின்பக்கத்துல இன்னும் கொஞ்சம் இருக்கிறது. எல்லாமே குடிக்க வேண்டும். கடைசி துளியையும் குடிக்க வேண்டும். உண்மையில் என் நாக்கு சிக்கிக் கொண்டது போல் தோன்றுகிறது. ஓஹோ, இல்லை. ஜாக், ஜாக், எனக்கு உதவி தேவை.
சரி, கொடு அந்த பாட்டிலை. நான் ஈர்த்தேன்.
ஓ, ஏ, என்ன சென்ற? என் மேல் இறங்கிவிடு. சாக், என்ன சென்ற? அது பயங்கரமா இருக்குது.
ஆப்ஸ், சாரி வெண்டி.
உன் ஃபாண்டாவை பத்திரமாக பார்த்துக்கொள் ஜாக்.
ஓ ஆம், நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். நான் எங்கே தொடங்கலாம்? ஹம், இந்த பாட்டிலை சுருக்கி பார்க்கிறேன். இதை போல. ஆஃப், இது வேலை செய்யாதது போல இருக்கும்.
பாவம் ஜாக், அவன் தனது ஃபாண்டாவை பரிமாறக்கூட முடியவில்லை.
நீங்கள் விரும்பிய அளவு சிரிக்கலாம். ஹேய், நிறுத்து. எனக்கு ஒரு யோசனை வந்தது. பாட்டிலை எடுத்து இந்த மாதிரி சாய்த்து விடுவோம்.
ஆஹா, ஜெல்லி எல்லாம் வெளியே கசியுது. ஜாக் பார்க்கும் முன் நான் சிலதை கைப்பற்ற வாழ்கிறேன்.
வேறென்றால் கொஞ்சம். வா, கிட்டடியே ஒரு சக்தி வாய்ந்த மோதிரம்.
ருசியானது. அருமை, இது வேலை செய்தது.
ஓ வெண்டி, எனக்கு மன்னிக்கவும், நான் அவ்வாறு செய்ய நினைக்கவில்லை. நல்லா, இப்போது சாப்பிட நேரமாகிவிட்டது. ஆஹா, எவ்வளவு சார் சுவையாக உள்ளது. நீ முயற்சிக்க விரும்புகிறாயா?
அஃப், நான் குச்சிதான ஓரம் குச்சியில் மூடப்பட்டுள்ளேன். இவர்கள் அருவருப்பானவர்கள். Baskin Robbins ice cream. ஆனால் இது ஏன் இவ்வளவு சிறியது?
எனக்கு ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும். ம், ஆம், எனக்கு ஸ்ட்ராபெரி இருக்கிறது. வா, மோனிகாவின் ஐஸ்கிரீம் பாரு.
இது ஏன் ஐஸ்கிரீம் வாலி? ஓ, இது குளிர்ச்சியாக இருக்கிறது.
ஜாக்கிரதை மோனிகா. இப்போது வெண்டி, உன் சிறிய ஐஸ்கிரீமை சாப்பிடு.
அசுவோ உண்மையிலேயே சுவையாக இருக்கிறது. ஹூம், ஏன் இந்த கரண்டியால் வேறொரு சிறிது எடுக்க முடியவில்லை? ஹூம், என்ன செய்யலாம்? அப்படி இருக்கட்டும், ஒரு யோசனை. அதை மட்டும் அப்படியே திருப்பி விடலாம். எவ்வளவு செறிவான சுவை! அற்புதம்.
வாவ், அவள் அதை ரொம்ப சுவையாக காட்டுகிறார். ஆமாம்.
அஹோ, எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க. அதுக்கும் இவ்வளவு சீக்கிரமா முடியுமா?
அதை என்ன செய்ய முடியும்? ஆனால் இப்போது என் வரிசை. சரி, ஸ்பூனை எடுத்துக்கொண்டு. ஓ, அது நின்று விட்டது. நான் அந்த ஐஸ்கிரீமை ஒரே தடவையிலேயே வாங்கிவிட்டேன்.
வாங்க சாப்பிடுவோம். ஆஹா, சுவையாக இருக்கிறது. அவன் ஐஸ்கிரீமை அப்படின்றே சுவையாக காட்டுகிறார். ஆஹா, நான் ஒரு சிறிய ஆர்வம் பார்க்கிறேன். ஆஹா, எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது.
அது விசித்திரமாக இருக்கிறது. என் பின்னால் யாரோ இருக்கிறார் போன்ற உணர்வு வருகிறது. அந்த யாரோ என் ஐஸ்கிரீமை திருடுகிறார்கள்.
வெண்டி, உன்னை பிடிச்சு விட்டேன். பயம் சாக், எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் பொம்மைடுன்னு தோணுது.
என் ஐஸ்கிரீம் திருட நினைக்காத, சரியா? உனக்கு இவ்வளவுதான். சரி, நான் தொடங்குறேன்.
ம், அஃப், நான் இப்படி பார்க்க மட்டுமே முடியும்.
சரி, அதுவே எல்லாம் ரெடியாக இருக்கிறது. வா, இப்போது நீ மோனிகா.
ஹோ, என்ன ஒரு சிறிய ஸ்பூன். சரி, முக்கியம் என்னவென்றால் எனக்கு ஒரு பெரிய டப் ஐஸ்கிரீம் இருக்கிறது. ஆம், ஓ, சர்வமானது.
வாவ், அவள் எவ்வளவு சீக்கிரம் உண்கிறாளோ பாருங்கள்.
ஓ, இது எனக்கு கொஞ்சம் கடினமாகிறது மற்றும் இது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. நான் பாக்கெட்டின் உள்ளே லீக் செய்து பார்ப்பதற்கு விரும்புகிறேன்.
ஆ, அவள் என்ன செய்கிறாள்? நாம் அவளுக்கு உதவி இருக்க வேண்டும் என நினைக்கிறேன். வாங்க.
நன்றி ஜாக். இதுதான் ஒரு முழுமையாக உறைந்து போயிருந்தது.
பாப்பா, மோனிகா பனிக்கட்டையாய் மாறியுள்ளது போலும்.
ஆஹா, மிகவும் அழகாக உள்ளது.
என்னுடைய குதிரை ஏன் இத்தனை சிறியதாக இருக்கிறது?
அருமையா இருக்குது. அதை அடிக்க நான் காத்திருக்க முடியாது.
சரி, நன்றா இல்லை. எதுவும் செய்ய எதுவும் இல்லை. என்னால் தொடங்க முடியும் என்று நினைக்கிறேன். கை கட்டி அணியவும். செல்வோம்.
சாக், நீ நல்லா செய்யல.
ஏய், அது என்ன? குச்சி மிகவும் சிறியது. நான் குதிரையை விரித்து எடுத்து தரணும். ஆம், அப்படியே.
அதற்குள்ள நிறைய எனக்கு பிடித்த சுவையான முருகலான உணவுகள் உள்ளன. இவைகளே என் விருப்பமானவை. எனக்கு இவைகள் மிகவும் பிடிக்கும். ஏன் இந்த மாதிரி என்ன பார்த்துக் கொண்டிருக்கிறாய்? வாங்க மோனிகா, உன் முயற்சம்.
ஹேண்ட்ஸ் பிரான்ஸ் மோடிப்பத்தை எங்கே வச்சேன்? போடட்டும். முதலில் நம்ம மையப்படுத்தணும். அவள் என்ன செய்கிறாள்?
சரி, ஒரு சரியான தாக்கு. போகலாம். ஓட்ஸ், இது வெட்டி காயப்படுத்துகிறது. சரி, இதை எட்டு. சிறிய குதிரையே, அவ்வளவுதான். இப்போது உனக்கு இவ்வளவுதான். ஐயையோ, ஹுவாரே, எதுக்காக எனக்கு இருக்குது? அழகான பல சுவையான சுகமளிக்கும் இனிப்புகள். ம், இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ருசியானது.
பாவ், நல்ல வேலையே மோனிகா.
எல்லாமே இறுதி வரை ஊற்றப் போகிறேன்.
ஓஹோ மோனிகா, உன் பற்கள் அவை வானவில் போல இருக்கின்றன. சரி வெண்டி, நீங்க இதுக்கு பின் மட்டுமே இருக்கிறீர்கள்.
முதலில் நான் என் கண்கட்டு பிடியை அணிய வேண்டும். சரி சரி, நான் ரெடியாக இருக்கிறேன். இப்போது இதை அடாடி, இதை அடாடி. வா, இது முழுமையான சுவையான கண்டித்துளை. ஆம், இது என்னை போலவே ஸ்கிட்டில்களில் நீந்துவது போன்றது. ருசியானது.
ஏய் வெண்டி, நமக்கு ஒரு சீரியஸான பேச்சு வேண்டும்.
அப்பா, அவள்கிட்ட இன்னும் நிறைய ஸ்கிட்டில்ஸ் இருக்கின்றன. இங்கே எல்லோருக்கும் போதும்.
ஓஹோ, இது ஒரு சிறந்த சவாலாகும். ம்.
எங்க சேனலுக்கு சந்தாதாரராகுங்கள். புதிய அற்புதமான சவால்களை தவறவிடாமல் இருக்கிற இருக்க பல சுவாரஸ்யமான விஷயங்கள் எதிர்பார்க்கின்றன. புதிய ஹீரோக்களும் புதிய சாகசங்களும் உங்களை காத்திருக்கின்றன.